கேளாணி, இப்ப எங்க நாய் ரோச்சி குட்டி போட்டிருக்கு. அதான் இந்த சிம்பா கூட்டி போகுது.
போங்க.
வாங்க உள்ள போலாம்.
சிம்பா கூட்டிட்டு போ. சிம்பா காட்டுறா.
சிம்பா எங்கடா?
எங்கடா குட்டி போட்டிருக்கான்? போடா. ரோசி எங்கே போட்டிருக்கான் காட்டு.
அந்த படுத்து கிடக்கு.
போங்க போகலாம், கூட்டி போவான் போ.
இந்தா படுத்து கிடக்குது. வா.
போ போ, நீ போ, வந்துடுவான்.
அப்பதான் இந்த பூ எதுக்கு பார்த்தா ரொம்ப நேரம்.
ஏன் கையில் போ. ம், கோவிலுக்கு சரி போ. கீழே பார்த்து நடங்க,
ஊதி ஊதி
கீழே பார்த்து நடக்கணும்.
சிம்பு வா.
வாடா சிம்பா, ஒடியடா வா.
அது எங்கேயாச்சும்
வாடா காட்டுறா. குட்டி எங்கடா இருக்கு? வாடா காட்டுறா.
மணி
போ தம்பி கூட்டிட்டு போவான் போ.
எங்கடா இருக்கு?
போங்க போங்க போங்க, அது கரெக்டாக வருது போங்க. வா சிம்பா, முன்னால போ.
அது இந்த பக்கம் வந்துட்டு இருக்கு.
இந்தா வருதுல. வா சிம்பா, காட்டு சிம்பா. போ சிம்பா, காட்டு போயா. அப்புறம் விளாடு.
என்னத்த சொல்லுது?
அது என்ன சொல்லுது?
மன்னிப்பு கேக்குது.
போடா போடா போடா. ஆ ஆ,
அதே வந்துருச்சு ரோச்சியே.
ரோசி வந்துருச்சா?
இங்கிட்டு இருந்து வருது அப்பதா.
போ போ போ, போகலாம். வாடா ரோசி, கூட்டிகிட்டு போடா. எங்கடா குட்டி போட்டிருக்க? வாடா.
டாட்டா வந்து
வாங்க வாங்க, அது வந்துடும். வாங்க, நம்ம பின்னாலே வந்துடும். போங்க, நீங்கள் முன்னால் நடந்து போங்க, பயப்படாம போ.
எங்கிட்டு போகுது? எங்க போட்டுச்சு? எங்க போ?
ஈ தம்பி பிடிச்சி இறக்கி விடு, தூக்கி விடு.
எங்க போத்தா
ம், கீழே இறக்கி விடு.
குட்டியல குட்டியல. ஏ இப்படி பார்த்தா நம்ம வீடே தெரியுது. வந்து பாருங்க. ஆமா, சீவோய் தான் தெரியுது. வந்து பாருங்க. எங்க போட்டு வச்சிருக்க?
அதான் போட்டுச்சு குட்டி. ஏன் ஜூவி, ஏன் நிலா அப்படி பேசுற?
எங்கடா ரோச்சி போட்டுருக்கு சிம்பா? அது எங்கேயோ வருது, எங்கேயோ கூட்டி போகுதுடி.
தம்பி பயமே இல்லாமல் போகிறான் பாரு.
ஏய், அது அவனோட குட்டிய காட்டு போய் ஒன்னே ஒன்னே பார்த்துக்கிட்டே போதும்.
போடா. ம் ம், பார்க்கட்டும், அதுக்கு அறிவு ஜாஸ்தி.
சிம்பு போடா வாடா.
ம், போ போ.
அங்கேயா குட்டி போட்டுருக்க?
குட்டி புறா எங்கே போச்சு? நானே தெரியலையே. அது குட்டி போய் எங்கே போச்சுன்னு தெரியாமல் ஏக்கத்தில் படுத்துருக்குடா. இல்லை நாய் எங்கே போச்சுடா உன் குட்டி நாயெல்லாம்? டேய் ரோசி,
வெறுப்பேத்தாத
பாரு, அந்த இடத்துல வந்து படுத்துருக்கு பாரு. ஆனால் தோண்டி குட்டி போட்டிருக்குடா. ஆனால் குட்டி பூரா காணோமே. அதான் டெய்லி இங்கே வருது. ஏண்டா ரோசி, எங்கடா உன் குட்டியெல்லாம் காணோம்?
வேட்டுக்காரங்க இருப்பாங்க போல இருக்கு. கவனமா அழுதுகிட்டு படுத்து கிடக்கு.
ஐயோ பாவம். நீ பார்க்கலையா? நான் ஊருக்கு போயிருந்தப்ப நானும் சீக்கிரமாக வந்து பார்த்துருப்பேன், வீட்டுக்கு தூக்கிட்டு வந்திருப்பேன்.
அப்போ
ஏன் சாமி அழுகுற? ஏண்டி கண்ணு?
வயிற்றுக்குள்ள தான் வச்சிருக்கோம்.
குட்டி காணமாடி.
சாவன் மறைச்சு கரைச்சிதான் பாக்கு. எங்க குட்டியெல்லாம் காணா.
ம்
ஆமா
காணாமா. நல்லா தோண்டிட்டு பாரு இந்த இடத்தெல்லாம். தோண்டிட்டு தான் எனக்குள்ளே இருந்து குட்டி போட்டிருக்கு.
ஆமா, அது குட்டி அங்க படுக்க வச்சுட்டு இங்க படுத்து தூங்கிட்டு இருக்கும் போல இருக்காங்க.
ம்
அதை யாரோ எடுத்துட்டு ஓடி இருப்பாங்க போல இருக்கு.
அதான் இவ்வளோ கவலையாக இருக்குது.
போலாம்.
இங்கே பாரு கண்ணா, நாயை கண்ணான்னு சொல்லிட்டு அழுகுது கண்ணா உட்காந்து. நம்ம என்னப்பா செய்ய முடியும்? அதுவே கவலையா இருக்கு. வா அப்பத்தான் கூட்டு வந்துட்டா. அழுகாதடா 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 செல்ல குட்டி வேணாண்டா. இன்னும் அடுத்த குட்டி போட்டு கவலைப்படாத. இதுக்காக உட்காந்து அழுகலாமா? ஆசை ஆசையா கூட்டிட்டு போச்சு. சரி சரி, அழுகாத அழுகாத. உனக்கு கவலை இல்லையா? கவலையா இருக்கா? சரி விடு, சரி விடு விடு, நம்ம போய் பிடிச்சிட்டு வரலாம். வா, கொஞ்ச நாள்ல சீக்கிரம் குட்டி போட்டுரும். அழுகாத அழுகாத. அந்த நாய் அவ்வளோதான் ஏக்கமா படுத்திருக்கு. வானாண்டி கண்ணு அழுவாதடி தங்கம். எதுக்கு அழுகுறீங்க? சரி, ஏன் இவ்வளோ அழுகுறீங்க? நிறைய நாய் நம்மள்ட்ட இருக்குல்ல, அப்புறம் என்ன? வேணுமா வேணுமா? சரி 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 விடு, சரி விடு. சரிடா சரிடா தங்கம் வேணாண்டா. சரி விடு, சீக்கிரமே குட்டி போட்டுருவோம், நம்ம விளாட்லாம். அழுகாத, வா வா வா, நம்ம கோயிலுக்கு போகலாம். வா. நான் கோயிலுக்கு நான் மட்டும் போயிட்டு இருந்தேன், நீ ஒன்று வரவே இல்லை. சரி அழுகாத. அப்பா வேணாண்டா அழுகாதடா. சரி விடு. பாவமாக இருக்கா ரோசியை பார்க்க? பாவமாக இருக்கா? சரி விடு சரி விடு. அழுதுகிட்டே படுத்துருந்துச்சா? சரி, ரோசிக்காக அழுவுறியா? சரிடா. போனா போயிட்டு போகுது, சீக்கிரம் அடுத்த குட்டி போட்டுரும். அது அழுகுது இருக்கா அந்த நாய், அதால இவ்வளோ தாங்க முடியல பார்த்துட்டு வந்து. சரி விடு. நானு நீ போய் முதல்ல தூக்கிட்டு வந்துருக்கணும்ல குட்டி போட்ட உடனே. அப்பத்தா சென்னை போனோன்னு நீ கூட்டிட்டு வந்துருக்கணும்ல.
போய் அன்னைக்கே 2 மாதம் 1.5 மாதம் இருக்கும். நாய் ஒரு மாதமாச்சும் இருக்கும் குட்டி போட்டு. சரி விடு. சரி சரி சரிம்மா, சரி சரிம்மா, எந்திரி வா. வாடா வாடா கண்ணு, வாடா வாடா. அப்பா.